மனிதன் தூங்கும்போது உடல் ஓய்வெடுக்கும். ஆனால் சிலர் மட்டும் அவர்கள் சுவாசம் மெதுவாக இருந்தாலும், அவர்கள் கண்கள் மூடியிருந்தாலும், அவர்களுடைய மனம் மட்டும் ஆவேச காற்றில் சிக்கிய மரக்கிளைகளைப் போல அதிர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு தவறு, ஒரு சொல், ஒரு நினைவு எப்படி காலம் கடந்த பிறகும் மனித மனத்தை காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. உங்கள் மனமும் அப்படித்தானா? அப்படியானால் இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த கதை உங்கள் வாழ்க்கையின் திசையை மாறச் செய்யும். ஒரு இளைஞன் காட்டின் வழியாக விசும்பும் முகத்துடன் புத்தரை நோக்கி நடந்து வந்தான். அவன் புத்தரின் முன்னால் வந்தவுடன் முழங்காலில் விழுந்து கூறினான், குருவே, என்னால் தாங்க முடியவில்லை. நான் நடந்த பாதையை, நான் செய்த தவறுகளை, நான் சொல்லிய வார்த்தைகளை, நான் இழந்த மனிதர்களை எதையும் மறக்க முடியவில்லை. என் கடந்த காலம் என் கழுத்தைச் சுற்றி கனமான கற்கள் போன்றதாகி என்னை கடலில் தள்ளுகிறது. புத்தர் கேட்டார், அந்த நினைவை குறித்து நீ என்ன செய்கிறாய்? இளைஞன் பதிலளித்தான், நான் அதை மறக்க முயல்கிறேன், அதை அழிக்க முயல்கிறேன், அதை சமாளிக்க முயற்சி செய்கிறேன். ஆனால் அது தினமும் என்னை துரத்துகிறது. புத்தர் சொன்னார், நீ எப்போதுமே அந்த நினைவுடன் போராடிக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் அது வலிமையாகிறது. இளைஞன் குழப்பத்துடன் கேட்டான், அதை நான் நினைக்கவில்லை என்றாலும் அது தானாகவே வருகிறது. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? இளைஞனே, நீ ஒரு நினைவை மறக்க முயற்சிப்பது மனதை ஒரு வலுவான காற்று நிறைந்த புல்வெளியில் தீப்பொறியை அணைக்க முயல்வதைப் போன்றது. காற்று அதிகரிக்கும், தீ தடமாகவும் கொடூரமாகவும் ஆகும். நினைவுகளை நீ தள்ளி வைக்க முயலாதே, அதை எதிர்த்து போராடாதே, அதை வெல்ல முயலாதே. இளைஞன் புரியாமல் பார்த்தான். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும் குருவே? புத்தர், நினைவுகள் வருவது இயல்பு. ஆனால் நீ அவற்றை பிடித்து வைத்திருக்க வேண்டியதில்லை. புத்தர் தொடர்ந்தார், நினைவுகள் வருவது பாவமல்ல, அதில் வாழ்வதே துன்பம். பின்னர் அவர் ஒரு கல்லை எடுத்தார். அதை இளைஞனின் கையில் வைத்தார். இந்த கல்லை பிடி, இதற்கு எடை இருக்கிறதா? ஆம். அதை சிறிது நேரம் பிடித்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு நாள் முழுவதும் பிடித்துக் கொண்டிருந்தால் உன் கையையே இழந்து விடுவாய். புத்தர் சொன்னார், கடந்தது கல் போல, நீ அதை விட வேண்டும். அதை தாங்கி வாழ முடியாது. பல ஆண்டுகள் பிணைக்கப்பட்ட சங்கிலி அவன் மனத்தில் உடைந்தது போல ஒரு நிம்மதி அவனை முழுவதும் சூழ்ந்தது. புத்தர் அவனை நோக்கி அமைதியாகச் சொன்னார், இன்று முதல் உன் கடந்த காலம் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் இன்று நீ அதை விட்டுவிடக் கற்றுக்கொண்டாய். இளைஞன் இப்போது புத்தரின் வார்த்தைகளால் தெளிவு பெற்று வீடு திரும்பினான். அடுத்த நாள் மறுபடியும் புத்தரைச் சந்திக்க வந்தான். ஆனால் இன்று அவன் முகத்தில் ஒரு புதிய பாரம். புத்தர் இளைஞனை பார்த்ததும் புன்னகைத்தார். இளைஞன் தலையை குனிந்து மெல்ல சொன்னான், குருவே, இன்று நான் கடந்ததைப் பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் இன்று மற்றொரு சங்கிலி என் மார்பை அடித்து வருகிறது.
புத்தர் அமைதியாகக் கேட்டார், எந்த சங்கிலி? இளைஞன் கண்களை மூடிக்கொண்டு நெடிய சுவாசம் விட்டான். என் எதிர்பார்ப்புகள் குருவே, நான் மற்றவர்களிடம் வைத்திருந்த எதிர்பார்ப்புகள், எனது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்புகள். நான் விரும்பியது அப்படி நடக்கவில்லை என்றால் என் மனம் நொறுங்குகிறது. அவன் குரலில் பெரிய காயத்தின் அதிர்வு. ஏன் குருவே? ஏன் நான் நினைப்பது நடக்கவில்லை? ஏன் நான் எதிர்பார்த்ததை வாழ்க்கை தரவில்லை? இளைஞனின் கண்களில் உள்ளே மறைந்திருந்த பல வருட வருத்தங்கள் மேலே எழுந்தன. அவன் பேசத் தொடங்கினான். நான் பல ஆண்டுகள் என் அப்பா என்னை பாராட்டுவார் என்று எதிர்பார்த்தேன். நான் என் நண்பர்கள் என்னை புரிந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தேன். நான் நேசித்தவர்கள் என் மனதை புரிந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தேன். அவன் குரல் உடைந்தது. ஆனால் யாரும் யாரும் நான் நினைத்தபடி நடக்கவில்லை. அவன் மனிதர்களிடம் வைத்துக் கொண்ட எதிர்பார்ப்புகளால் அவன் வாழ்க்கை துவண்டது. புத்தர் மெல்ல அவன் விரலைத் தொட்டு, இளைஞனே, ஒரு மலர் மலராகத்தான் இருக்கும். ஒரு கல் கல்லாகத்தான் இருக்கும். மழை நீ நினைக்கும்போது வராது. சூரியன் உதிக்கும் பொழுதும் அது உன் விருப்பம்படி உதிக்காது. அப்படியிருக்க நீ மனிதர்கள் உன் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் நீ செய்யும் தவறு. புத்தர் ஒரு மரத்தைக் காட்டினார். நீ இதைப் பாரு. மரம் நிழல் தரும், இலை உதிரும், காற்று வீசும், மழை வரும். இவை அனைத்தும் இயல்பு. மனிதனின் இயல்பும் அதேதான். அவன் உன் எதிர்பார்ப்புகளுக்காக வாழவில்லை. அவன் தன் இயல்பில்தான் வாழ்கிறான். புத்தர் ஒரு இலை எடுத்து அதை காற்றில் விடினார். இலை காற்றில் திசை மாறி மாறி பறந்து கொண்டே சென்றது. புத்தர் சொன்னார், இலை காற்றின் விருப்பப்படி பறக்கிறது. அது எங்கு விழுமோ அதுவே அதன் பயணம். மனிதர்களின் நடத்தை, உலகின் நிகழ்வுகள், வாழ்க்கையின் திருப்பங்கள், அவை உன் விருப்பப்படி நடக்காது. அவர் இளைஞனை நோக்கி சொன்னார், வாழ்க்கை அது தர முடிந்ததைத்தான் தரும். ஆனால் மனிதன் விரும்புவது அவன் நினைத்தபடியே அனைத்தும் நடக்க வேண்டும் என்பதையே. அதுதான் துன்பத்தின் ஆணிவேர். நீ எதிர்பார்ப்பதை நிறுத்தும்போது நீ சுதந்திரமாகிறாய். இளைஞனின் கண்களில் கண்ணீர். உண்மையை புரிந்து கொண்டான். அவன் மிக மெதுவாகச் சொன்னான், குருவே, நான் அனைவரிடமும் பெரிய எதிர்பார்ப்புகள் வைத்தபடியால் நானே என்னை துன்புறுத்தினேன். புத்தர் மெதுவாக அவன் தோள் தொட்டு கூறினார், ஆம், துன்பத்தை உனக்குக் கொடுத்தது வாழ்க்கை அல்ல, உன் எதிர்பார்ப்பு. இளைஞன் அவன் உள்ளத்திலிருந்த பெரிய கட்டு திடீரென்று கரைந்து போனது போல உணர்ந்தான். அவன் அமைதியாகச் சொன்னான், குருவே, இன்று நான் புரிந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் அமைதி இல்லாததற்கு காரணம் நான்தான், எனது எதிர்பார்ப்புகள்தான். மூன்றாவது நாள். காடு இன்னும் நிசப்தமாக இருந்தது. அந்த அமைதியில் இளைஞன் மீண்டும் வந்தான். ஆனால் இந்த முறை அவன் முகத்தில் வேறொரு குழப்பம். முன்னாள் இரு நாட்களில் அவன் கடந்ததை விடுவது மற்றும் எதிர்பார்ப்புகளை கட்டுப்படுத்துவது என்ற இரண்டு சுவர்களைத் தாண்டி வந்திருக்கிறான். ஆனால் அவன் இன்னும் ஒரு விஷயத்தால் மனதளவில் சோர்ந்து வருகிறான். அவன் வந்து புத்தருக்கு முன் அமர்ந்து சிறிது வெட்கத்துடன் தலையை தாழ்த்தி, குருவே, இன்று நான் என் சொற்களால் காயமடைந்தேன். என் சொற்களாலே மற்றவர்களையும் காயப்படுத்திவிட்டேன். அவன் ஆழ்ந்து மூச்சை விட்டான். கடந்த வாரம் கோபத்தில் நான் சொன்ன சில வார்த்தைகள் என் உறவுகளை உடைத்துவிட்டது. நான் ஒரு கணம் கோபத்தில் பேசியதால் அவர்கள் பல நாட்கள் மனம் நொந்து போனார்கள். குருவே, நான் பேசுவது எவ்வளவு ஆழமாக காயப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளாததுக்கு காரணம் என்ன? அவன் குரலில் பெரிய வருத்தம். புத்தர் நிதானமாக, இன்று நீ ஒரு ஆழமான உண்மையைத் தொட விரும்புகிறாய். அது எளிதானதல்ல. ஆனால் அது தெரிந்துவிட்டால் நீ அரை மனிதன் அல்ல, முழு மனிதன். புத்தர் மூன்று சிறு கிளைகளை மரத்திலிருந்து எடுத்து தரையில் நேராக நிற்க வைத்தார். அவர் இளைஞனை நோக்கி கூறினார், நீ பேசும் ஒவ்வொரு சொற்களுக்கும் இந்த மூன்று கதவுகளை கடந்து செல்ல வேண்டும். முதல் கதவு, இது உண்மையா? இரண்டாம் கதவு, இது அவசியமா? மூன்றாம் கதவு, இது நன்மை தருமா? இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடை தெரியாவிட்டால் அந்த சொல் வெளியே வரக்கூடாது. இளைஞன் ஒரு நொடி சிந்தனையில் மூழ்கினான். பின்னர் புத்தர் மெதுவாக அவன் கண்களைப் பார்த்து, இளைஞனே, கோபத்தில் சொல்லும் வார்த்தை நஞ்சு கலந்த அம்பு. அது வெளிப்பட்டுவிட்டால் அதை நிறுத்த முடியாது. இளைஞன் ஆழமாக சுவாசித்தான். அவன் பழைய நினைவுகள் அமைதியாக மேலே எழுந்தன. அவன் யாருக்கெல்லாம் காயம் தந்தான், அவன் யாரையெல்லாம் அநியாயமாக பேசினான் என அனைத்தும் அவன் கண்முன் வந்தது. பின்னர் புத்தர் கூறினார், மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அது நல்ல வீரனின் ஆயுதம். இளைஞன் மௌனத்தின் சக்தியை புரிந்து கொண்டான். இளைஞன் கண்கள் நீர்த்தது. அவன் சொன்னான், குருவே, இனி நான் பேசும் ஒவ்வொரு சொல்லையும் கவனமாக சிந்தித்து பேசுவேன். அவன் மனதில் ஒரு பெரிய அமைதி பிறந்தது. பிறகு புத்தருக்கு நன்றி கூறி அவ்விடத்திலிருந்து புறப்பட்டான். நான்காம் நாள்.
இளைஞன் மெதுவாக புத்தரை நோக்கி நடந்து வந்தான். அவன் முகத்தில் ஒரு பெரிய போராட்டத்தின் தடயம். அவன் கண்களில் நேற்று இரவு தூக்கமில்லாமல் கழித்த சோர்வு. புத்தர் ஒரு பாறை மீது அமர்ந்திருந்தார். இளைஞன் அருகில் அமர்ந்து ஆழ்ந்த மூச்சை விட்டான். குருவே, நான் வாழ்நாளில் மிகவும் பயப்படுவது தோல்வி. நான் விழுந்தால் மக்கள் என்னை பார்த்து சிரிப்பார்களோ என்று பயம். முயற்சி செய்து தோல்வியடைந்தால் என்னை பார்த்து நானே வெட்கப்படுவேன் என்ற பயம். அவன் மிகவும் மனநடுக்கத்துடன், எனக்கு தைரியமில்லை குருவே, எனக்கு தோல்வியை நினைத்து பயமாக இருக்கிறது என்றான். புத்தர் இளைஞனை நேராகப் பார்த்து சொன்னார், இளைஞனே, தோல்வியை எதிர்கொள்ளும் போது சில விஷயங்களைத் தெரிந்து கொண்டால் நீ வீரனாக மாறுவாய். முதலில், தோல்வி என்பது முடிவு அல்ல, இது வழிகாட்டி. நீ விழுந்த இடத்தில் உன் குறைகள் வெளிப்படுகின்றன. அது உலகம் உன்னை வெறுப்பதால் அல்ல, அது உன்னை கற்றுக்கொள்ளச் செய்யும் பணியாகும். தோல்வி உன்னை நாண வைக்கும், ஆனால் அந்த நாணத்தில்தான் மாற்றம் மறைந்து இருக்கும். தோல்வி உன்னை தனிமைப்படுத்தும், ஆனால் அந்த தனிமையில்தான் உன் உண்மையான குரல் கேட்கப்படும். தோல்வியை எதிர்கொள்ளும் மனிதன் அந்த நொடியிலேயே வெற்றி பெறுகிறான். ஓடுபவன்தான் தோற்றவன். மேலும் புத்தர் கூறினார், இந்த மண்ணில் விழும் விதை மேலே வானத்தை அடைவதற்கான புதிய பயணத்தை தொடங்குகிறது. அதுபோல விழுவதே உனக்கு ஏறத் தொடங்கும் உரிமையை தருகிறது. அவன் கண்கள் ஒளிர்ந்தன. அவன் புத்தர் முன் தலை குனிந்து சொன்னான், குருவே, இனி நான் பயப்பட மாட்டேன். நான் விழுந்தாலும் எழுந்து நிற்பேன். ஏனெனில் விழுவது தவறு அல்ல, விழுந்த இடத்தில் நின்று விடுவதுதான் தவறு. ஐந்தாம் நாள் இளைஞன் இன்று வரும்போது அவன் நடை வலிமையாக இருந்தது. பெரிய மாற்றங்களை சந்தித்த மனிதனின் நடை. ஆனால் அவன் மனதில் ஒரு ஆறாத பழைய காயம், அவன் பல ஆண்டுகளாக செய்த பழக்கம், மற்றவர்களுடன் அவனை ஒப்பிடுவது. அவன் புத்தரை பார்த்தவுடன் அவரிடம் அமர்ந்தான். பிறகு மெதுவாகச் சொன்னான், குருவே, இன்று எனது உள்ளத்தின் மிக ஆழமான ரகசியத்தைச் சொல்கிறேன். நான் பல ஆண்டுகளாக என்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டுப் பார்த்தேன். அவன் என்னைவிட உயர்ந்தவனா? அவன் என்னைவிட திறமையானவனா? அவன் என்னைவிட அழகானவனா? என் வாழ்வு மற்றவர்களைப் போல் ஏன் இல்லை? இந்த ஒப்பீடு என் எல்லா நாட்களையும் நரகமாக்கிவிட்டது. புத்தர் இளைஞனை சூரியன் படும் திசையில் நிற்கச் செய்தார். மேலும் தானும் அதே போன்றே நின்றார். இருவரின் நிழலும் தரையில் விழுந்தது.
புத்தர் நிழல்களை காட்டிக் கூறினார், இளைஞனே, இது உன் நிழல், இது என் நிழல். என் நிழல் நீளமாக இருக்கிறது, உன் நிழல் சற்று குறுகியிருக்கிறது. அப்படியானால் நான் உன்னை விட பெரியவனா? அல்லது நான் உன்னை விட சிறியவனா? இளைஞனால் பேச முடியவில்லை. புத்தர் சொன்னார், நிழலின் நீளம் மனிதனின் மதிப்பை அளவிடுவதில்லை. சூரியன் எங்கிருந்து படுகிறது என்பது தான் நிழலின் அளவை முடிவு செய்கிறது. உன் வாழ்க்கையின் சூழல் வேறு, மற்றவர் வாழ்க்கையின் சூழல் வேறு. நீ இரண்டையும் ஒப்பிடக்கூடாது. இளைஞனே, உன் பயணம் தனிப்பட்டது, உன் விதி தனிப்பட்டது. புத்தர் தரையில் ஒரு விதையை வைத்தார். இது ஒரு விதை. இதை மண்ணில் வைத்தால் இது ஒரு நாளில் முளைக்கலாம், அல்லது ஒரு வாரத்தில், அல்லது சில மாதங்களில் முளைக்கலாம். ஒரு விதை தாமதமாக முளைப்பது அதன் தவறில்லை, அதற்கு தேவைப்படும் நேரம் வேறு. மற்றவர்களின் மலர்களை பார்த்து உன் விதை தவறு எனக் கூறாதே. இளைஞன் தன்னையே பார்க்கும் புதிய கண்கள் பெற்றான். அவன் தலையை தூக்கி புத்தரிடம் சொன்னான், குருவே, இனி நான் யாருடனும் என்னை ஒப்பிட மாட்டேன். நான் முதலில் என்னை பார்ப்பேன். இளைஞன் புத்தரிடம் தலை வணங்கினான். அவன் இறுதியில் முழுமையான மனிதனாக மாறினான். அவன் கடந்ததை விட்டான். அவன் எதிர்பார்ப்புகளை கட்டுப்படுத்தினான். அவன் சொற்களை பாதுகாத்தான். அவன் தோல்வியை எதிர்கொண்டான். அவன் ஒப்பீட்டை அழித்தான். இப்போது அவன் உண்மையில் ஒரு மனவலிமையான மனிதன். காடு முழுவதும் அமைதியாக அவனை பார்த்தது. புத்தர் கூறினார், இப்போது நீ உன் வாழ்க்கையை வெல்லத் தயாரானாய். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக, உங்கள் மனதிற்காக. இது ஒரு வீடியோ மட்டுமல்ல, இது ஒரு புதிய வாழ்க்கையின் முதல் படி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் இது போன்ற ஆழமான பயணங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த மாற்றத்துக்கு தகுதியானவர்கள். அடுத்த சந்திப்பில் ஒரு புதிய ஞானத்துடன் வருகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.